tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்கிற உரத்த குரலோடு இந்திய நாட்டில் ஜனநாயகத்தை மீட்பதற்கான சட்ட போராட்டத்தை நடத்தி அதில் ஒவ்வொரு நாளும் வெற்றி பெற்று இந்தியாவிலே ஜனநாயகத்தை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியையும் ஜனநாயகத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு இடியையும் தந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மத்திய மாநில உறவுகள் குறித்து அமைத்திருக்கிற இந்த உயர்மட்ட குழு அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை முதலிலே நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன். உலக வரலாற்றிலே ஒரு கல்விக் கொள்கை என்பது எல்லா நாடுகளுக்கும், ஒட்டுமொத்த நாடுகளுக்குமான கல்விக் கொள்கை உலகத்திலே எந்த நாட்டிலும் கிடையாது. மத்திய மாநில உறவுகளை சீரமைக்க ஒன்றிய அரசுக்கு என்ன கொள்கை இருக்கிறது, மாநில அரசுக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்பதை நம்முடைய முதல்வர் சமீபத்தில் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகள் ஒரு பெரிய அதிர்வலையை நாடு முழுவதும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதில் நம்முடைய முதல்வர் வெற்றி பெறுவார், 110% வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து நான் சொல்கிறேன், நம்முடைய முதல்வர் எடுக்கிற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அவரோடு நாங்கள் கை கொடுப்போம், தோள் நிற்போம் என்று சொல்லி முதல்வர் அறிவித்திருக்கிற இந்த 110 விதியை மனதார ஆதரித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.